அவருக்கு பேராசை அல்பாசை எல்லாம் இருக்கலாம் ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறப் போகிறது எந்த காரணத்துக்காக கூட்டணியை முறிக்க வேண்டும் இவர் வந்து பத்து ஆண்டுகளிலே சாதாரண மக்கள் மீது விலைவாசி உயர்வால்

வசதியில் உடனடியாக ரியல் டைம் டேட்டாவை அவங்கனால கலெக்ட் பண்ண முடியும் ஏன் கலெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அதனால் அவங்க இன்னும் பண்ணணும் எல்லாத்துக்கும் மேலாக ரெண்டு மாதம் தேர்தல் நடத்தணும்னு அவசியமே கிடையாது இப்போ வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளில் மூணு நாளைக்கு ஒரு ஃபேஸை வச்சு நேரம் தேர்தலை முடிச்சிருக்கணும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஏப்ரல் நைன்டீன் நடந்து லாஸ்ட் ஃபேஸ் ஜூன் ஃபஸ்ட் வரைக்கும் போகுது இதுவே தேவையில்லை எஃபிஷியன்சி தேர்தல் கமிஷன் அதாவது அவருடைய திறமை அவருடைய நடுநிலை யாக அவர்கள் செயல்படவில்லை என்று நான் வேணா குற்றச்சாட்டை வைக்கலாம் இதுல ஏதாவது தவறு நடக்கிறதா என்று என்னால ஆதாரம் எதுவும் எனக்கு இடம் கிடையாது என்ன காரணம் என்பதை காவல்துறை தான் விசாரித்து கொண்டு வர என்ன காரணமாக இருந்தாலும் அது கொலையாக இருந்தால் அதற்கு காரணமானவர்களை கண்டிப்பாக சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட நிலை

மத கலவரமோ கலவரமோ வந்தால் அதை தடுப்பதற்கு இன்டெலிஜென்ஸ் மூலமாக தடுக்கலாம் உங்க உங்களுக்கும் ஒரு நீங்கள் ஹோட்டலுக்கு போறீங்க ஒருத்தரோட சண்டை வாக்கு சண்டை வந்துடுச்சு பலாருன்னு உங்களை வச்சு அடிச்சுருந்தா அது வந்து காவல்துறை தடுக்க முடியும் அது நடந்ததுன்னா அதை விசாரிக்க முடியும் தண்டிக்க முடியும் அதனால் கிரைம்ஸ் ஆஃப் ஃபேஷன் அண்ட் கிரைம்ஸ் ஆஃப் கெயின் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அரசாங்கம் தடுக்க முடியாது ஆனால் அதை வந்து விசாரிக்க முடியும் அதனால் மத்தவரமான இனக்கலவரம் மத கலவரத்தை தான் தடுக்க முடியும் இன்டெலிஜென்ஸ் மூலமாக

இனம் ஒரு இன நடக்கிறது அதை பற்றி பேசாமல் வந்து ஒரு ஒரு மர்டர் ஃபார் கெய்னாக இருந்திருக்கிறதை பற்றி அரசியலாக்குவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் தேர்தல் அறிக்கையை கவனிச்சிருக்கிறது எனக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது ஆனால் அதை முழுமையாக அவர் புரிந்து கொள்ளவில்லை அதை திரித்து சொல்கிறார் எங்கள் தேர்தல் அறிக்கை இந்தியாவுடைய அரசியல் விவாதத்திலே மையப் பொருளாக ஆனதிலே நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அதில் உள்ள என்ன எழுதியிருக்கிறது என்பதை படித்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ளாமல் அவர் பேசுகிறார் பத்து ஆண்டுகளிலே அவர் செய்த சாதனைகளை சொல்லாமல் ஜனாதிபதியுடைய நிறத்தை சொல்லி மற்றபடி தேவையான சிறுபான்மையை சிறுமைப்படுத்தி இதைத்தான் அவர் செய்கிறாரே தவிர அவர் பத்து ஆண்டுகளிலே ஒன்றும் செய்யவில்லை என்பது இதிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி உடனடியாக என்னைப் வரைக்கும் அவர் அமலாக்கத் துறையை அதானி அம்பானியிடம் விசாரித்து காங்கிரஸ் கட்சிக்கு அவர்கள் டெம்போவில் பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சியில் யாராவது டெம்போவிலே அதானி அம்பானியிடம் பணம் வாங்கியிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் முதலமைச்சருடைய செயல்பாட்டை முழுமையாக பாராட்டுகிறேன் குறிப்பாக அவருக்கு ஒரு எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுக்கிறாரே அது வந்து ஒரு சிறந்த யுக்தி அது சிறப்பாக நடைபெறுகிறது அதனால் மக்க மக்களிடம் குறிப்பாக மகளிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது அதே தேர்தல் முடிவுகளும் வெளிப்படைப்படுத்தும் தேர்தல் வந்து காங்கிரஸ் அந்த ஹேசியத்துக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது அவர் ஏன் தைரியமா இருக்க வேண்டியதானே பத்து வருஷம் ஆட்சி பண்ணிட்டார் அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடம் போய் நான் வாக்கு கேட்கிறேன் எதுக்கு காலையில ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு மொழிப்பி நேற்று டெம்போ அத்வானி அந்தானி அத்வானி அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து ராஷ்டிரபதியுடைய தோல் நிறம் இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கார் அவருடைய சாதனையை பத்தி கேட்டு ஓட்டு கேட்டு போக வேண்டியதானே வேற ரைட் தேங்க்யூ